ஒவ்வொருவரும் தங்களின் பிறந்த நட்சத்திரத்திற்குரிய திருக்கோவில்களை அறிந்து கொள்வதும் அக்கோவில்களுக்கு சென்று வழிபடுவதும் மிக மிக அவசியம். இன்று நாம் காண இருப்பது பூச நட்சத்திரம். பூச நட்சத்திர தினத்தில் பிறந்தவர்கள் சனியின் ஆதிக்கம் கொண்டவர்கள், பிடிவாதக்காரர்கள், நகைச்சுவையாக பேசுவதில் வல்லவர்கள். இவர்களுக்கு சிறு வயதில் மூக்கு கோளாறு, சீழ்வடிதல் போன்றவை இருக்கும். இவர்கள் பேராவூரணி என்னும் ஊருக்கு அருகே விளங்கும் ஸ்ரீ அட்சயபுரீஸ்வரர் ஆலயம் சென்று அவசியம் வழிபட வேண்டும். ஈஸ்வரனின் அருளும் சனி பகவான் அருளும் கிடைக்கும். பல சித்தர்களின் ஆசியும் இங்கு கிடைக்கும். ஆயுள் விருத்தி உண்டாகும், நோய்கள் விலகும். சனிக்கிழமையும் பூசமும் இணைந்த நாளில் சென்று வணங்குவது நல்லது. மனக்குழப்பம் விலகும், கடன்கள் தீரும். சனி திசா புத்தி நடப்பவர்கள், உடல் உபாதை உள்ளவர்கள், மூட்டு வலி உள்ளவர்கள், கடன் சுமை உள்ளவர்கள், ஏழரை சனி அஷ்டம சனியால் பாதிப்பில் உள்ளவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று வழிபட நிவாரணம் கிடைக்கும். இது போன்ற ஆன்மீக குறிப்புகளுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.